தேவன் அப்படிதான், அவர் ஆகுக என்று சொல்லுகிறார், அது ஆகிவிடுகிறது அப்படின்னு வழக்கம் வருது. நம்ம இதை எதுக்கு வாசித்தோம்னா, அது தெளிவா என்ன சொல்லுதுமா, யாசுவா பாவியானவர்னு சொல்லல, அவர் நல்லொழுக்கமுடையவர், அவர் கண்ணியமிக்கவர். ஆனா முகமது நபி பாவின்னு சொல்லுது. இவனை யாரை பின்பற்றணுங்கிற கேள்வி எழுந்துருதா இல்லையா? இன்னும் பாருங்க, அதுல இன்னொரு வசனம் பத்தொன்பது பத்தொன்பது, நிச்சயமாக நான் உம்முடைய இறைவனின் தூதர், பரிசுத்தமான புதல்வராக உமக்கு அளிக்க என்று கூறினார். அதாவது என்னன்னா, அந்த குழந்தையை பற்றி சொல்லுகிற போது பரிசுத்தமாக புதல்வராக உம்மை அளிக்க என்று கூறினார். அல்லாஹ் சொல்றாரு பரிசுத்தமான புதல்வர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழந்தையை பற்றி அங்க சொல்லப்படுது. நான் என்ன கேட்கிறேன், ஒரு புள்ள எங்க பைபிள்ல எப்படி சொல்லப்படுதோ அவர் பரிசுத்தமானவர், அவர் கண்ணியமிக்கவர், நல்லொழுக்கம் மிக்கவர், அவரிடத்துல பாவம் இல்லை, இதெல்லாம் சொல்லிட்டு நான் அவரை பின்பற்றணுமா முகமது நபியை பின்பற்றணும்? ஒரே குரான்ல ரெண்டு இருக்கு, ஒருவர் பாவியான தூதர், ஒருவர் பரிசுத்தமான தேவதூதர். நான் யாரை பின்பற்றுவது? இவர் மரித்து போனார்னு குரான் சொல்லுது, இவர் எடுத்துக் கொள்ளப்பட்டார்னு குரான் சொல்லுது. எடுத்துக் கொள்ளப்பட்டவரை பின்பற்றுவதா, மரித்து போனவரை பின்பற்றுவதா? இவரிடத்தில் பாவம் இருக்கிறது முகமது நபியிடத்தில் சொல்லுது, இவர் பரிசுத்தவான் பாவத்தை அறியாதவர் சொல்லுது. நான் இப்ப யாரை பின்பற்றுவது? இவர் இறைவனின் வாக்கு என்று சொல்லுது, இறைவனுடைய வாக்கால் உருவானவர் சொல்லுது. எப்படி ஆகும்னு கேட்கும்போது அல்லாஹ் அப்படிதான் ஆகுக என்று சொன்னால் ஆகிவிடும், அவ்வளவுதான் விஷயம் இல்லையா? இப்ப நம்மால பலர் நினைச்சுக்கிட்டான் பரிசுத்த ஆவி எப்படி பரி ரிசர்ச் பேப்பர் எழுதுவான், பரிசுத்த ஆவி எப்படி மரியாளிடத்தில், அவ்வளவுதான், ஆகுக என்று சொன்னால் ஆகிவிடும். தேவ சமூகத்தில் நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா வேதங்களும் உயர்த்தி பிடிக்கக்கூடியது ஒரு தேவனை, அவர்தான் மெஸ்ஸியா, அவர்தான் யாஷுவா. அல்லேலூயா. அந்த தேவனை தான் நீங்களும் நானும் பின்பற்றோம். ஆனா இங்க இருந்துட்டே சிலர் என்ன தெரியுமா, இஸ்லாமை பார்த்து ஒரு அச்சம். நம்மால் இஸ்லாமா மாறுறதெல்லாம் எவ்வளவு பெரிய கேவலமா இருக்கும் நினைக்கிறீங்க. நம்மள்ட்ட ஒரே தேவன் அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னோடனே ஆமா ஒரே தேவன், அவன் என்ன சொல்லுவான், ஒரே தேவன். நீங்கள் எபிரேயத்தை தான் பார்க்கணும், அவருடைய பெயர் யா அப்படின்னு சொன்னோடனே ஆமா யா, ஒரே தேவன் யா, எல்லாம் ஒரு கொட்டா இருக்கு, அப்படியே மாறிடுவான். எப்படி இந்த அனுபவம் இருக்கு, எல்லாம் கரெக்டா வருது, அப்ப ஏன் நம்ம இஸ்லாமை ஏற்றுக்கொள்ளக்கூடாது, அப்படியே போயிடுவான். ஆனால் நீங்கள் கரெக்டா வாசித்தீங்கன்னா, சிலர் இப்படியே சொல்றது, பைபிள் பொய்யுங்க, மூணு கடவுள்னு சொல்லுதீங்க, ஒரே கடவுள் தாங்க உண்டு, அதனால நாங்கள் இஸ்லாமை மாறிட்டோம். அவன் வந்து அப்படிதான் பேசுவான், அது எப்படி மூணு கடவுள் ஒரே கடவுள் தானே உங்க பைபிளே சொல்லுது, உடனே நம்ம மாறிட்டு போயிடுவோம். கதை என்ன, அந்த ஒரே கடவுள் யாருங்கிறது தான் கடவுள், அது யாசுவா என்பதுதான் உண்மை. அல்லேலூயா. அப்ப அதை அறிந்து கொள்கிற போது என் தேவன் பரிசுத்தவான் என்று சொல்லி நீங்களும் நான் என்ன பண்ணுவோம், அறிந்து கொள்வோம்.